ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கரனும் புதனும் இருக்கா தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம் அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார் இந்த வாரத்தினுடைய சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் பொதுவாகவே பார்த்த இந்த மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிரை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும் அதாவது சப்தமி அஷ்டமி நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா அன்னைக்கு வந்து சார்தம் பண்ணும் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதாவது ஏதாவது ஒரு இதுல வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனு அஷ்டகாவில பண்றது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கோம் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்த செய்யுங்க இந்த வாரத்தில் ஏகாதசி வருது ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி இன்றைக்கு ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது இது வந்து தேய்விரையில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலேருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சாஸ்நா பாராயணம் பண்ணுறதும் அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாம உபவாசம் இருக்கிறதும் ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததே ஆனால் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் உடல்நலம் குன்றியவர்கள் இவள் இருந்தாலேயானால் அவாளுக்கு வந்து இந்த இல்லனா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும் அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும் அன்னைக்கு பெருமாளை போய் சேவிச்சிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த நாள் அன்றைக்கி தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிடணும் அதாவது துவாதசி அன்னைக்கு தான் வந்து அந்த தீர்த்தத்தையை சாப்பிடணும் பொதுவாகவே ஏன்னா தீர்த்தம் சாட்டுட்டோமேனால் ஏகாதசியினுடைய விரதம் கரைஞ்சி கணக்கு பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்த முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சீனியர் சிட்டிசன்ஸு அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாழ்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது உடல்நிலை கருதி சில ஆவலர்கள்லாம் சின்ன குழந்தைகள் இவ்வாறுகள்லாம் வந்து எக்ஸாம்ஷன்ஸ் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மேஷம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சந்தத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன் அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் ஏன்னா சந்திராஷ்டிரமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும் அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரலும் பார்த்த இந்த மா வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவானும் பத்தாம் இடத்துல குரு பகவானும் இருக்க இதன் மூலியமாக என்ன அப்படின்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்காரே அஷ்டமச்சனி ஆரம்பிச்சு கொடுத்தே அப்படின்னு பயப்பட வேண்டாம் கவலைப்படாதீங்க புதிய தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆறுறதுனாலையும் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது போட்டித் தேர்வு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்து ராகுவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சறு சற்று சருக்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லா விஷயத்திலையும் வெற்றிகளை நோக்கி பிரயாணிக்கும் வெற்றிகள் அப்படின்னும் போது சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்திடையானால் இந்த வாரம் அதாவது ஏ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ரெண்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே கால் மணி வரலும் இருக்கார் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ராசிநாதனே ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பணம் வர வருவதற்கு கம்மி இருக்காது பணத்தட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை குடும்பத்தில் நல்ல குதூகலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த விளையாடம் உங்களுடைய பேச்சுக்கள் பரிமளிக்கும் பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் ராசிநாதன் போகிறார் இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இது தவிர பார்த்த இல்லை ஏன்னால் ராகுபகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்குறதும் எது வந்து அந்த அளவுக்கு சரி கிடையாது இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரும் அஞ்சாம் தேதி கார்த்தால் அதாவது ஒரு நாலே கால் மணி வரணும் சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல அதாவது கன்னியில் இருக்க இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் வரார் குரு சந்திர யோகமாகவே இருக்குது புதிய வீடுமனை வாகனங்களுக்குன்னு நீங்கள் வந்து புதுசாக இது கொடுப்பீங்க அட்வான்ஸ் கொடுத்து அதை வந்து வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவீங்க மார்கழி மாதமா இருக்குறதுனால போய் தை மாதத்துல ரெகுல் ஸ்டேஷன் வச்சிருப்பீங்க நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகுது இந்த நாலாம் மடத்தில் சந்திரபகவான் இருக்கும்போது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதற்கு பிறகு அஞ்சாம் மடத்தில் சந்திரபவான் போடுறார் ஏழாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே பார்த்தாருன்னா அஞ்சாம் இடத்துக்கு போடுறேன் அஞ்சாம் இடத்துக்கு போகும்பொழுதும் அவர் சுபத்துவம் அடைகிறார் என்ன சுக்கரன் அங்கே இருக்கிறதுனால சந்திர பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது புதனோடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு அதனால் உங்களுக்கு வந்து ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சப்படுறாருன்றது கிடையாது ஏன்னா அந்த இடத்துல வந்து செவ்வாயினுடைய வீடுன்றதுனால தன்னுடைய நட்பு வீடுன்றதுனாலையும் சுக்கரனுடைய சேர்ந்து இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் புதிய வேலையில் மாற்றங்கள் இருக்கும் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அது தவிர டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகுது இந்த வாரத்தில் பார்த்த இந்த பஸ் அதாவது இந்த பஸ் டிரைவர்ஸ் ஆட்டோ டிரைவர்ஸ் ஃபுட் கேரியர்ஸு அது தவிர வந்து காய்கறி விற்பனை செய்கிறவங்க அது தவிர வந்து மால்ஸ் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரியான பீப்புளெலாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோவில் போய்ட்டு வாங்கோ நெல்லையப்பர் காந்திமதி போய் வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வாரம் வந்தே தீரும்